அவர் அறிமுகப்படுத்தின வார்த்தை தான் இந்த யோகி ராம் சுரத்குமார். இந்த ராம் சுரத்குமாருங்கிறத மூணு வார்த்தையா எழுதப்படாது, ஒரே வார்த்தையா தான் எழுதணும்னு அவர் சொன்னார். அவ்வளவு தூரம் டீட்டெயிலிங். யோகி தனி, ராம் சுரத்குமார் தனி, ராம் சூரத்குமார் அப்படின்னு மூணா பிரிக்க கூடாது. அவரை பத்தி அவர் எழுதி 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 நேர்ல எங்களுக்கு ராம் சுரத்குமாரை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. அவர் வாழ்ந்த காலத்துல வாழ்ந்தோம் அப்படிங்கிற பாக்கியமே பெருசு. அவரை பார்த்தோங்கிற அளவுக்கு பாக்கியம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய பல மகான்கள் அவரோட முப்பது வருஷம் நாற்பது வருஷம் இருந்தேன் அப்படின்றாங்க. அவ்வளவு பெரிய ஆச்சரியம். அப்ப பாலகுமாரன் சொல்லி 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 இந்த ராம் சுரத்குமாருடைய பேர் வந்து பெருசா உள்ள ஏறு. நாங்கெல்லாம் கோவில் வாசல்ல பிறந்தவங்க. பெருமாளும் தாயாரும் தவிர மறந்தும் புறந்தொழார் எங்களுக்கு ஒரு வார்த்தை உண்டு. மறந்தும் புறந்தொழார், தெரியாம கூட இன்னொரு பெருமாளை கும்பிடும், தெரியாம கூட பெருமாளை தவிர நாராயணனே நமக்கே அந்த ஏகாரம் ஆண்டாள் சொல்லி கொடுத்தா. இன்னொருத்தர் கிடையாது, இடையில் இன்னொருத்தர், மற்றொரு தெய்வம் இல்லை. அப்படிப்பட்ட ஆண்டாளுடைய காலடியில பிறந்து யோகி ராம் சரத்குமார் சொல்லு அப்படின்னா கொஞ்சம் தயக்கம் இருந்தது. ஆரம்பத்துல ரொம்ப தயக்கம் இருந்தது. என்ன நம்ம எப்படி ராம் சரத்குமார் எப்படி சொல்றது, என்னவா இருந்தாலும் மனுஷ ரூபம் தானே, அது வந்து நம்ம பெருமாளை நம்ம டைரக்டா பிடிச்சிட்டு இருக்கோமே. எங்களுடைய வைஷ்ணவத்துல ஆச்சாரியன் தான் எல்லாமே, குருமுகம் தான் எல்லாமே. பெருமாள் கூட சேர்த்துக்கோ அப்படின்னு குருநாதர் சொன்னா தான் பெருமாளே சேர்த்துப்பார். அப்ப கொஞ்சம் ஒரு ஆறுதல் வந்தது, ரைட், நம்ம பெருமாளை தான் சேவிக்கணும், அதான் சரி. ஆனா நமக்கு தான் வைஷ்ணவத்தை சொல்லியிருக்கா, குருநாதரை சேவிச்சா பெருமாள்கிட்ட கூட்டு போயிடுவார், அவர் தான் வயா மீடியா.